The bell icon on YouTube and don't miss another update.
Ukraine யுத்தம் ஆரம்பிச்சதுக்கு என்ன காரணம் அப்படின்னா பல காரணங்கள் சொல்லலாம். அதுல முக்கியமான ஒண்ணு, நேட்டோல உக்ரைனை சேர்த்துக்க போறோம் அப்படின்னு சொன்னதுதான். இப்ப அந்த பேச்சு எப்படி இருக்கு அப்படிங்கிறதான். இந்த நேட்டோல உக்ரைன் இணையறது அப்படிங்கிறது வாய்ப்பே இல்லை, சாத்தியமே இல்லை. ஆனா இன்னைக்கு வரையுமே பிரச்சனையே அதுதான். இப்பயுமே சேர்த்துக்க போறேன்னு தான் சொல்லுவார்கள். ரஷ்யாவோட பேச்சுவார்த்தை பட்டியலில் பார்த்தா 2வது இடத்துல இருக்கிறது இதுதான், உக்ரைனை நேட்டோக்குள்ள சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதான். முதல்ல இருக்கிறதுல இடத்துல இருக்கிறது பிடிச்ச பிராந்தியங்கள் எங்களுக்கே சொந்தங்கிறது. இப்படி இந்த விவகாரம் முதல்ல இருந்து உரசிக்கிட்டு இருக்க விவகாரம். சரி, அந்த அமைப்போட தலையெழுத்து எப்படி மாறப்போகுது? காரணம், உக்ரைனை நேட்டோக்குள்ள விட்டா நேட்டோ கெட்டு போயிரும்டா அப்படின்னு சொல்லி தான் பெரிய அளவுல நம்ம கிடையாது, ஒட்டுமொத்த உலகத்துல உள்ள ஏஜென்சிகள், ஐரோப்பா ஏஜென்சி, அமெரிக்கா ஏஜென்சி சேர்ந்த ஆர்டிக்கலா எழுதி தள்ளுனார்கள். ஏன் அப்படின்னா ஐரோப்பாலேயே வச்சு ஊழல் பெருச்சாலி. நேட்டோவை பொறுத்தவரை கணிசமா 1% இருந்து 2%, 2% இருந்து 4% ஜிடிபில இருந்து தரணும்லாம் பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கும்போது, இந்த ஊழல் பெருச்சாலிகளை விட்டா அந்த அமைப்பே கெட்டு போயிரும், அந்த அமைப்பை வச்சு நமக்கு ஒரு மைலேஜும் இல்லாம போயிரும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள். இப்படி பேசி பேசி என்னாச்சுன்னு தெரியல, உக்ரைனோட ராசியோ என்னமோ, ரெண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் ரொம்ப தெளிவா 1, 2, 3, 5 அப்படின்னு கூட்டணியில நாடுகள் சேர்த்து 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 ஒரு பெரும் கூட்டணியா உருவாக்கி வச்சிருக்காங்க. ஆனா இந்த உக்ரைன் உள்ளுக்குள்ள வந்து இந்த ஒட்டுமொத்த அமைப்பும் சிதஞ்சு போயிரும் அப்படின்னு பேசினார்கள். உக்ரைனை சேர்த்துக்கிறேன்னு சொன்னாலே அதுல பாதி பலன் வந்துருமோ என்னமோ. நேட்டோவுக்குள்ள ஒரு பெரும் சிக்கல். இது நாள் வரையும் இப்படி ஒரு சிக்கலே வரல. இன்னும் சொல்லப்போனா 75 வருஷத்தை தொடப்போறாங்க. 75வது வருஷத்தை கொண்டாடுறதுக்கு பெரிய அளவுல தயாராயிட்டாங்க. இன்னும் சொல்லப்போனா அசந்திருந்தா ரஷ்யாவை, இப்ப உள்ள ரஷ்யாவை ஒரு 2 துண்டா கொஞ்சத்தை உடைச்சு நேட்டோல இணைச்சு பெரிய புரட்சி பண்ணி 75வது ஆண்டு விழாவை கொண்டாடி தீர்த்திருப்பாங்க. மிஸ் ஆகி போச்சு. ஆனா மிஸ் ஆனது ரொம்ப மிஸ் ஆகி போய் எங்க அந்த அமைப்பே இல்லாம போயிருமோ, இல்ல 1, 2 டிக்கெட்டுக்கு இல்லாம போயிருமோ, இல்ல 75 கொண்டாடி அடுத்த 5 வருஷத்துல அமைப்பே இல்லாம போயிருமோங்கிற தோற்றம் வந்துருச்சு. இதுக்கு ஒரு காரணமா உக்ரைன் யுத்தத்தை சொல்லலாம், உக்ரைனோட ராசியை சொல்லலாம். ஐரோப்பியர்களுக்கு இது மேல நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அதனால இங்க விஷயத்தை மட்டும் பார்ப்போம். நேட்டோவுக்குள்ளேயே சண்டை சச்சரவு எதனால வந்துடுது அப்படிங்கிறத கடந்த பதிவுல விரிவா பார்த்தோம். அதனால இங்க சுருக்கமா உள்ளுக்குள்ளேயே பிரச்சனை வந்துருச்சு. அமெரிக்காவா பிரான்ஸா அப்படின்னு இந்த 2 நாடுகள் சண்டை போட்டு ஜெயிக்கிறக்குள்ளயுமே மூன்றாவதா ஒரு நாடு ஆட்டோமேட்டிக்கா சொருகிரும். எது அப்படின்னா ஜெர்மனி தான். ஏடா முதலாம் உலக போராகட்டும் ரெண்டாம் உலக போராகட்டும் தோத்து போனாலும் உங்களை எவ்வளவு கதற விட்டேன், கதற விட்டு தானே தோத்து போனேன். தோத்து போய் இப்ப எங்க நிக்கிறேன்? உங்க பக்கத்திலேயே தானே நிக்கிறேன். இந்த அளவுக்கு திறமை உள்ள நானு என்னோட பிராந்தியத்துல இருக்கக்கூடிய அமைப்பு 2 பேருக்கு மட்டும் சண்டை போட்டா எப்படி? நானும் வருவேன் அப்படின்னு ஜெர்மனியும் உள்ளுக்குள்ள இறங்கும். அப்ப 3 நபர்கள் சண்டை போடக்கூடிய ஒரு இயக்கம் எவ்வளவு கிளி கிளின்னு கிழிக்க போகுதுங்கிறதே பெரும் சந்தேகம். இப்படி பெரிய சம்பவங்கள் நடக்கும்போது அடுத்த கட்ட லேயர் அப்படிங்கிறது சம்பவம் பண்ணியே தீரும். என்ன அப்படின்னா சொல் பேச்சு கேட்காது. அந்த மாதிரி தான் ஹங்கேரி, துருக்கி போன்ற நபர்கள்லாம் நாடுகள்லாம் செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஹங்கேரியை பொறுத்தவரையும் ரஷ்யாவுக்கு விசிட் அடிச்சிட்டார்கள். துருக்கி எர்டோகனும் அதே நிலைமை தான். 2 பேரும் போனது பெரிய விஷயம் கிடையாது. உடனே எதுவும் மாறப்போறது கிடையாது. ஆனா இங்க என்ன மாறும் அப்படின்னா, ரஷ்ய யுத்தம், அதாவது ரஷ்யா உக்ரைன் யுத்தம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கடைசியா விசிட் பண்ண தலைவர்கள் பட்டியல் அப்படின்னு எடுத்தோம்னா பிரான்ஸோட மேக்ரானோ இல்ல ஆஸ்திரியாவோட சான்சலரோ தவிர வேற ஒரு பயலும் அந்த சைடே போகலை. அதோட விட்டாவாச்சும் பரவாயில்ல, தடைகள் போட்டுட்டோம், ரஷ்ய அதிபர் புட்டின் வெளியிலேயே ரஷ்யா விட்டே வெளில வர முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, நாங்க தான் அரசு வாரண்ட் கொடுத்துட்டோமே, எங்க போனாலும் பிடிச்சி தூக்கிட்டு வந்துருவோம் அப்படிங்கிற பேச்சு ஒரு பக்கம். இதோடையாச்சும் நிறுத்தி இருக்கலாம். ஆனா இந்த சேட்டையை பண்றது யாரு? ஐரோப்பா. அவனுங்க இதுக்கும் மேல ஒரு பக்கம் போவாங்கல்ல, வேற யாரும் வந்து பார்க்க கூடாது. ஏன்டா நீ பார்க்கலன்னா நாங்க பார்த்தா உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்டு அடிச்சு பார்த்துட்டு வந்த கூட்டமும் பெரும் கூட்டம். அதுல நம்மளும் இருக்கோம். இவ்வளவு வாய் பேசிட்டு இப்ப ஹங்கேரி ஆட்டோமேட்டிக்கா உள்ள போய் பேசிட்டு வருது, துருக்கி ஆட்டோமேட்டிக்கா உள்ள போய் பேசிட்டு வருது. இதுல ஹைலைட்டே என்ன அப்படின்னா, இது பூரா அவர்களோட தனிப்பட்ட சந்திப்பு அப்படிங்கிற மாதிரி அறிக்கை விடுற அளவுக்கு நேட்டோ மோசமாயிருச்சு. எள்ளுன்னா எண்ணெயா நிப்பாங்கிறத போய் எள்ளையும் எண்ணெயும் திருட்டு சந்தையில விற்கிற அளவுக்கு கேவலமா போயிருச்சுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. சரி, இந்த அளவுக்கு போயிருச்சு. இப்பயாச்சும் அந்த ஒரு 2வது வரி, உக்ரைனை நேட்டோல இணைக்க மாட்டோம், போய் தொலைங்கடா அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா, அந்த விவகாரத்தை கலட்டி விட்ட மாதிரி இருக்கணும், ஆனா கைக்குள்ள வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு அரசியல். இது உண்மையிலேயே சர்வதேச அரசியல் இப்படிதான் நகரும். ஒரு டோரை முற்றிலும் அடைக்கிறதுக்கு யாரும் முட்டாப்பைய கிடையாது. அந்த மாதிரி முற்றிலும் அடைக்கக்கூடிய நாடுகள் சிதைஞ்சு போறதை யாராலையும் தடுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நேட்டோ என்ன முட்டாப்பயலுகளா? இல்லை இல்லை. என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஒரு டேட்டே அறிவிச்சிட்டாங்க, உக்ரைனை இந்த காலக்கெடுல நாங்கள் உள்ள கொண்டு வந்துருவோம் அப்படின்னு. எப்படா அப்படின்னா 10 வருஷம் கழிச்சு. 10 வருஷத்துக்குள்ள நேட்டோல உக்ரைன் சிங்கம் மாதிரி நிற்கும், ரஷ்யாவை எப்படி தூக்கி போட்டு மிதிக்குது பாருன்னு பேசாத குறைதான். ஆனா சாராம்சம் இதுதான், 10 வருஷத்துல உக்ரைன் இணைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டார்கள். இப்ப ஏறக்குறைய யுத்தத்தை நிறுத்துற மூடுக்கு வந்துட்டாங்க. என்னைக்குன்னு தெரியாது, ஆனா மனதளவுல தயாராயிட்டார்கள். இந்த பிடிச்ச பிராந்தியத்தை வச்சு ரஷ்யா மல்லு கட்டட்டும், மீதி உள்ளதுல வச்சு ஜெலன்ஸ்கி மல்லு கட்டட்டும், இணைக்க போறோம் இல்லை, இணைக்க போறோம் இல்லை அப்படின்னு ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். 10 வருஷத்துக்குள்ள ரஷ்ய அதிபருக்கு வயசாகி ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. புதுசா ஒரு அதிபர், ரஷ்ய அதிபரை காட்டிலும் இப்போ உள்ள புட்டினை காட்டிலும் வீரியமா இருந்தா அப்போ ஒரு திட்டத்தை போட்டுக்கலாம். இல்ல புட்டினுக்கு முன்னாடி உள்ள அதிபர் மாதிரி வந்தா ரொம்ப வசதி.
துருக்கியை நேட்டோல இணையிற விழாவுக்கு அவரையே சீஃப் கெஸ்டா கூப்பிட்டுறலாம். அதுக்கான காலங்கள் தான் நமக்கு தேவை. வருமா வராதாங்கிறது ரெண்டாவது, முதல்ல தள்ளி போட்டுக்குவோம் அப்படின்னு 10 வருஷத்துக்குள்ள உக்ரைன் நுழைஞ்சிரும்யா அப்படின்னு சிம்பிளா முடிச்சிட்டாங்க. கீழே விழுந்தும் மீசையில மண்ணு படலை அப்படிங்கிற மாதிரிதான். இப்படி ஒரு தோல்வியை உலகம் எதிர்பார்த்துச்சு. எது? உக்ரைனுக்கோ உக்ரைனோட கூட்டணி நாடுகளுக்கோ. என்ன ஒண்ணு, இந்த தோல்வி ரொம்ப சீக்கிரமா எதிர்பார்க்கப்பட்டது. 3 நாள்ல மண்ணை கவி 30 நாள்ல எல்லாம் பழமை நிலைமைக்கு வந்துரும்னு எதிர்பார்த்தார்கள். இதுதான் யுத்தத்தோட வீரியமே. எல்லாரும் கணிப்புக்கும் அப்பாற்பட்டு என்ன வேணாலும் எந்த பக்கம் வேணாலும் நடக்குங்கிறதுக்கு ரஷ்யா உக்ரைன் யுத்தம் மட்டும் விதிவிலக்கா வந்தா எப்படி? அப்புறம் இயற்கை சமநிலையே மாறி போயிடாது. அதனால இவ்வளவு காலம் இழுத்துச்சு. ஆனா வருங்காலங்கள் முடிஞ்சிடும். இதுக்கு நடுவுல அமெரிக்கா மீண்டும் தன்னோட கோர முகத்தையோ திட்டங்களையோ உள்ளுக்குள்ள கொண்டு வந்துச்சு அப்படின்னா மொத்தத்துக்கு மாறி போகவும் அதிக வாய்ப்பு இருக்கு. இல்ல ரஷ்யா வேகத்தை கூட்டி ஜெலன்ஸ்கியை தூக்கிட்டாலும் எல்லாமே மாறி போய் புது திட்டங்களுக்குள்ள இந்த நாடுகள் போகவும் வாய்ப்பு இருக்கு. ஆனா ஐரோப்பாவோட தலையெழுத்து இவ்வளவு நாள், அதாவது இந்த 2ஆம் உலகப் போருக்கு அப்புறம் பெரிய அளவு நொல்லநாட்டியம் பேசிக்கிட்டு ஊருக்குள்ள திரிஞ்ச ஆட்கள் யாரு அப்படின்னா அமெரிக்காவை கூட அந்த பட்டியல்ல இருந்து தள்ளி வச்சுக்கலாம். அவன் வேற மாதிரி சேட்டை பண்ணுவான், வேற மாதிரி அடக்கலாம். ஆனா இந்த ஐரோப்பிய தலைவர்கள் ஐரோப்பிய யூனியனை வச்சுக்கிட்டு ட்ரேடை வச்சுக்கிட்டு பெரிய அளவுல உலகத்துல எல்லா மூலையிலையும் சேட்டை. யார் என்னத்தை அவங்க நாட்டுக்குள்ள பில்லை பாஸ் பண்ணாலும் சரி நான் வந்து பார்ப்பேன் அப்படின்னு ஒரு டீமையே அனுப்பிச்சு விட்டுருவாங்க. ட்ரேடு நடக்கணுமே அப்படிங்கிறக்காக அந்த டீமையும் கூட்டிட்டு போய் ஊரை சுத்தி காமிச்சு நல்லா தான் இருக்கு பாரு அப்படின்னு வண்டி ஏற்றி விட வேண்டிய காலத்துல இவ்வளவு காலம் இந்த 75 வருஷ காலம் பயணிச்ச உலகம் இனிமே அப்படி பயணிக்காது. நல்லா ஸ்மார்ட்டா இருந்தோம் அப்படின்னா நம்ம வண்டி ஏறி போய் என்னப்பா உன் ஊர்ல இதெல்லாம் இது பண்றியாமே அப்படின்னு சுத்தி பார்த்து ரிப்போர்ட் போட்டு வர அளவுக்கு மாத்தலாம். மாறக்கூடிய சூழ்நிலை பிரகாசமா இருக்கு.